அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு தக் லைஃப். இந்த வார்த்தை தற்போது மிக பிரபலம். இப்போ சமீப காலமாக சமூகத்தில் யாரேனும் அடாவடியாகவோ அல்லது நறுக்கு திருத்தார் போல தெனாவட்டாக பதிலடி கொடுத்தாலோ உடனே அவர் கண்ணுக்கு ஒரு கண்ணாடியை போட்டுட்டு கழுத்தில் ஒரு பெரிய நகையை போட்டுவிட்டு வாயில் ஒரு சுருட்டை பற்ற வச்சுட்டு தலைவா அப்படின்னு ஒரு இசையை போட்டுவிட்டு தக் லைஃப் அப்படின்னு போடுவாங்க. இது டூ கே இந்த ஜென்னிசட் தலைமுறையில் ரொம்ப பிரபலமான வார்த்தை. தற்போது கமலஹாசன் நடிக்கும் படத்திற்கும் இதே பெயரை வைத்ததால் இந்த வார்த்தை இன்னும் மக்கள் மத்தியில் மிக பிரபலமாகிவிட்டது. உண்மையிலே இந்த தக் லைஃப் என்ற வார்த்தை எப்போது முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது? தொண்ணூறுகளில் மிக புகழ்பெற்ற தூபாக் அமரு ஷாக்கூர் என்ற அமெரிக்க ராப் இசை பாடகரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தக் லைஃப் என்ற ராப் ஆல்பம் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட வார்த்தை தான் இந்த தக் லைஃப். இந்த வார்த்தை மிகச் சமீபமாக ஒரு நகைச்சுவைக்காக, கேலி கிண்டலுக்காக மட்டுமே சமூக வலைதளங்களில் பயன்படுத்தப்படுகிறது. உண்மையிலே தக் என்பவர் யார்? அவர்களின் உண்மை வாழ்க்கை என்ன? இந்த தலைமுறை நினைப்பது போல ஒரு திமிரான தெனாவட்டாக வாழும் வாழ்க்கை தான் தக் லைஃபா? நிச்சயமாக இல்லை. இதன் பின்னே நம் நெஞ்சம் பதற வைக்கும், நம் ஈரக்குலையை நடுங்க வைக்கும், நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு கொடூர இரத்த சரித்திரம்தான் இந்த தக் லைஃப். தக்ஸ் அல்லது தக்கிகள் என்பவர்கள் யார்? தக் என்ற சொல் தக்கி என்று ஏமாற்றக்காரன் என்ற காரன் என்ற பொருள் கொண்ட இந்தி வார்த்தையிலிருந்து உருவானது. இவர்கள் ஒரு முறையாக கட்டமைக்கப்பட்ட அமைப்பை சார்ந்த தொழில்முறை கொள்ளைக்கார மற்றும் கொலைகார கும்பலாகும். இவர்கள் பதினாலாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் குழுக்களாக செயல்பட்டுள்ளார்கள். ராஜஸ்தான் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழ்ந்த இவர்கள் காட்டுப்பகுதிகளில் பயணிக்கும் வணிகர்களிடம் தன் கைவரிசையை காட்டுவார்கள். இந்த குழுவில் இருப்பவர்கள் பரம்பரை பரம்பரையாக மட்டுமே தொடர்வார்கள். புதிதாக இணைய வேண்டும் என்றால் குழுவில் பயிற்சி பெற்று பின்னர் சேர்த்து கொள்ளப்படும். ஏதோ தங்களுடைய கஷ்டத்திற்கென்று இல்லாமல் இதை ஒரு தொழிலாகவே அவர்கள் செய்து வந்துள்ளனர். கிட்டத்தட்ட தீரன் அதிகாரம் ஒன்று படத்தில் காட்டப்பட்டுள்ள பவாரியா கொள்ளை கூட்டத்தை போலத்தான் இந்த தக்கிகளையும் சொல்லலாம். ஆனால் இவர்கள் கொள்ளையடிக்கும் கொலை செய்யும் முறை ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. இவர்கள் முதலில் குறிவைக்கப்பட்ட வணிக பயணிகளுடன் பயணிகளைப் போல இடையில் சேர்ந்து கொண்டு அவர்கள் நம்பிக்கையை பெற்று பின் அவர்களோடு தொடர்ந்து பயணித்து தகுந்த நேரத்தில் அவர்களை தாக்கி கைக்குட்டை அல்லது கயிறுகளையோ கொண்டு கழுத்தை நெரித்து அவர்களை செயலிழக்க வைத்து பின் அவர்களிடம் உள்ள பணத்தையும் பொருளையும் கொள்ளையடித்து விடுவார்கள். இதற்கு பண்டானா என்ற கைக்குட்டை போல உள்ள துணியைத்தான் பயன்படுத்துவார்கள். சமயத்தில் ஆட்களையும் கொலை செய்து கிணறுகளில் தள்ளிவிடுவார்கள். இந்த தக்கிகளை அழைக்க தென்னிந்தியாவில் பான்சிகர் என்ற சொல் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு கிழக்கிந்திய கொள்ளைக்காரர்கள் என்று பொருள். தக்கிகளால் கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கையை பற்றி பல்வேறு மதிப்பீடுகள் உள்ளன. அவர்கள் செயல்பட்ட கால அளவை உறுதி செய்ய போதிய ஆதாரங்கள் இல்லை என்பதால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் வேறுபாடு நிலவுகிறது. கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் பேர் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதுவே வரலாற்றில் ஒரு தனி வன்முறை குழு செய்த அதிகபட்ச கொலைகளாக இருக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. என்னங்க நம்பவே முடியல, கேட்கவே ரொம்ப கொடூரமா இருக்குல்ல.
இது கதையல்ல, நிஜம். ஒரு சாதாரண கொள்ளக்கார கும்பல் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்களை கொண்டிருப்பது வரலாற்றில் நினைத்து பார்க்க முடியாத ஒரு துயரம். அதனால தான் இது கின்னஸ் இடம்பெற்றுள்ளது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்த முயற்சித்த போது கூட அவர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தது இந்த தக்ஸ் தான். அவர்கள்ட்ட கூட இவங்க கைவரிசையை காட்டியிருக்காங்க. இனியும் இவர்களை விட்டு வைத்தால் இந்தியாவில் தம்மால் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்று ஆங்கிலேயர்கள் பயந்தனர். அதன் பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் இவர்களை ஒழித்து கட்ட சட்டம் இயற்றியது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகளில் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெண்டிக் மற்றும் அவரது தலைமை தளபதி வில்லியம் ஹென்றி ஆகியோர் முயற்சியால் தக்கிகள் பிடிக்கப்பட்டனர். கூட்டம் கூட்டமாக பிடிப்பட்ட தக்கிகள் சிறையில் கொடூர சித்திரவதைக்கு ஆளான சம்பவம் உண்டு. சிலருக்கு மரண தண்டனை, சிலர் நாடு கடத்தப்பட்டது என இவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டனர். தீரன் அதிகாரம் உண்டு திரைப்படத்தில் காட்டப்படும் அந்த பவேரிய கொள்ளக்காரர்களை பார்க்கும்போதே நமக்கு அளவிட முடியாத ஒரு பயம் தொற்றிக்கொள்ளும் என்றால், இந்த தக் என்பவர்கள் அவர்களை விட பல்லாயிரம் மடங்கு கொடூரமாக இந்த மண்ணில் ரத்தமும் சதையுமாக வாழ்ந்தவர்கள். உண்மையிலேயே மணிரத்னம், கமலஹாசன் இந்த கதையைத்தான் படமாக எடுத்திருக்காங்களா என்பதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்தியாவின் ஒரு கருப்பு பக்கம்தான் இந்த தக் லைஃப்.